ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை. மறையுரை சிந்தனை. கிறிஸ்தவ வாழ்வின் அல்லது மனித வாழ்வின் அடிப்படை பண்புகள் பலவாயினும் இரக்க குணமும் பகிர்வும் மிக முக்கியமானது என்று கருதலாம். இவை இரண்டையும் வெளிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது இன்றைய நற்செய்தி. இயேசு மக்கள் கூட்டத்தை பார்த்து அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு சிறுவனிடமிருந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு பல்லாயிரம் மக்களின் பசியை போக்குகின்றார். மக்களின் வேதனைகளை அறிந்தவராக புரிந்தவராக செயலாற்றி தான் ஒரு சிறந்த தலைவன், ஒரு சிறந்த மேய்ப்பன், இரக்க குணம் கொண்டவர் என்று நமக்கு புரிய வைக்கிறார். அதோடு சேர்ந்து சிறுவனின் பகிர்வு மனப்பான்மையையும் தனக்கு என்று வைத்து கொள்ளாமல் கொடுத்து உதவும் மனப்பான்மையையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நாமும் இவ்விரண்டு குணங்களையும் கொண்டவர்களாக வாழ முன்வருவோம்.